அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். ஒரு மணி நேரத்திற்குள் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் தரும் வேலை. இது மட்டும் தெரிஞ்சால் போதும், பணம் கொட்டும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொழில்நுட்பங்களின் வருகை மற்றும் மக்களின் தேவை ஆகியவற்றிற்கு ஏற்ப ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்திலும் குறிப்பிட்ட வேலைகளுக்கான தேவை அதிகமாக இருக்கும். அந்த வகையில் தற்போது அதிக டிமாண்ட் இருக்கும் எட்டு முக்கியமான வேலைகள் குறித்து நாம் இந்த கட்டுரையில் தெரிந்து கொள்வோம். Computer system manager. பல்வேறு நிறுவனங்களும் தற்போது கணினி சார்ந்துதான் இயங்குகின்றன. எனவே ஒரு நிறுவனத்திற்கான கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர் மற்றும் சாஃப்ட்வேர்களை இன்ஸ்டால் செய்வது, அவற்றை பராமரிப்பு செய்வது உள்ளிட்ட பணிகளுக்கு ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். சர்வதேச அளவில் அதிக டிமாண்ட் இருக்கக்கூடிய இந்த துறை ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆண்டுக்குள் பதினேழு சதவீதம் வரை வளரும் என சொல்லப்படுகிறது. சர்வதேச அளவில் சராசரியாக இந்த பிரிவில் பணிபுரிபவர்களுக்கு ஒரு மணி நேரத்திற்கு ஏழாயிரம் ரூபாய் வரை ஊதியம் கிடைக்கிறதாம். மார்க்கெட்டிங் மேனேஜர். விளம்பரப்படுத்துதல் மற்றும் சந்தைப்படுத்துதல் பிரிவில் தற்போது பல்வேறு நிறுவனங்களும் ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். இந்த பிரிவினை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டுக்குள் எட்டு சதவீத வளர்ச்சி அடையும் என சொல்லப்படுகிறது. ஒரு மணி நேரத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் வரை இந்த பிரிவில் வருமானம் ஈட்ட முடியும். மனிதவள மேலாளர். நிறுவனங்களுக்கு தேவையான ஆட்களை பணிக்கு அமர்த்துவது, அவர்களுக்கான பலன்களை வழங்குவது மற்றும் அவர்களை மேலாண்மை செய்யும் பணிகளுக்கு ஆட்கள் பெரிய அளவில் தேவைப்படுகிறார்கள். ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டுக்குள் இந்த பிரிவு ஆறு சதவீதம் வரை வளர்ச்சி அடையும் என சொல்லப்படுகிறது. இந்த பிரிவில் இயங்கக்கூடிய நபர்கள் ஒரு மணி நேரத்திற்கு ஐயாயிரம் ரூபாய் வரையும் சம்பாதிக்கிறார்கள். நிதி மேலாளர். நிதி ரீதியாக நிறுவனத்தின் வளர்ச்சியை கவனித்துக் கொள்வதற்கு தற்போது பெருமளவில் ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். பட்ஜெட் போடுவது, எளிதில் முதலீடு செய்வது என்பன உள்ளிட்டவற்றுக்கு ஆட்கள் தேவைப்படுகின்றனர். குறிப்பாக நிதி ரீதியாக திட்டமிட்டு நிறுவனத்தை வளர்ச்சி அடைவதற்கு செய்ய உதவ வேண்டும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டுக்குள் பதினேழு சதவீதம் அதிகரிக்கும் என சொல்லப்படுகிறது. நேச்சுரல் சயின்ஸ் மேனேஜர். பல்வேறு நிறுவனங்களுக்கு அவர்கள் சம்பந்தப்பட்ட பிரிவில் ஆய்வு மேற்கொண்டு புதிய ப்ராஜெக்ட்களை கொண்டு வருவது, அவற்றை பின்தொடர்ந்து தொழில்நுட்ப ரீதியான வழிகாட்டுதல்களை வழங்குவது ஆகியவற்றுக்கு ஆட்கள் தேவைப்படுகின்றன. இந்த பிரிவில் ஒரு மணி நேரத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் வரை சம்பளம் கிடைக்கிறதாம். இந்த துறை ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டுக்குள் எட்டு சதவீதம் வரை வளரும் என சொல்லப்படுகிறது.
Public relation manager. தங்கள் நிறுவனத்திற்கும் ஊடகங்களுக்கும் இடையே பாலமாக விளங்கக்கூடிய பி ஆர் மேனேஜர்களுக்கான சேவை சர்வதேச அளவில் அதிகரித்து வருகிறது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டுக்குள் இந்த பிரிவு ஏழு சதவீதமாக சொல்லப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் தொடர்பான செய்திகளை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது, நிறுவனம் தொடர்பாக அடிக்கடி ஊடகங்களில் செய்தி வெளியே வருவதை மேலாண்மை செய்வது இவர்களின் வேலையாகும். மருத்துவ உதவியாளர்கள். மருத்துவமனையில் மருத்துவ நிபுணர்களுக்கு உதவியாளர்கள் அதிகமாக தேவைப்படுகின்றனர். அறுவை சிகிச்சையின் போது உதவுவது, நோயாளிகளை பரிசோதனை செய்யும் போது உதவுவது ஆகிய பணிகளுக்காக இவர்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள். ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணாத்துக்குள் இந்த துறை இருபத்தெட்டு சதவீதம் வளர்ச்சியடையும் என சொல்லப்படுகிறது. வழக்கறிஞர்கள். நிறுவனங்களுக்கு தேவையான சட்ட ரீதியான அறிவுரைகளை வழங்குவதற்கும் சட்ட ரீதியான ஆவணங்களை தயாரித்து வழங்குவதற்கும் தேவைப்படுகிறார்கள். இந்த பிரிவு ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுக்குள் ஐந்து சதவீதம் வளர்ச்சி அடையும் என சொல்லப்படுகிறது. இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்ம Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.